வணக்கம் நண்பர்களே. அரையாண்டு தேர்வு விடுமுறையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும், பள்ளிகள் ஜனவரி 5-ம் தேதி திறக்கப்படும் எனவும் சமூக ஊடகங்களில் ஒரு தகவல் வேகமாக பரவி வருகிறது. இந்த தகவல் உண்மையா? பள்ளிக் கல்வித்துறை உண்மையில் என்ன சொல்கிறது? அதற்கு முன்னாடி இது போன்ற கல்வி செய்திகள், உண்மை தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்ஸ்க்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் செய்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுடன் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இந்த வீடியோவில் வதந்தி மற்றும் உண்மை தகவலை தெளிவாக பார்க்கலாம். முதலில் உண்மை நிலவரம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள 2025 முதல் 26 வரை கல்வியாண்டு கல்வி நாட்காட்டி அடிப்படையில் அரையாண்டு தேர்வுகள் டிசம்பர் மாதத்தில் நடைபெறுகின்றன. தேர்வுகள் முடிந்தவுடன் பள்ளிகளுக்கு டிசம்பர் 24 முதல் ஜனவரி 1 வரை விடுமுறை வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பள்ளிகள் ஜனவரி 2-ஆம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்பதே அதிகாரப்பூர்வ தகவல். ஆனால் தற்போது ஜனவரி 5-ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் என்று சில சமூக ஊடகங்களில் தகவல் பரவி வருகிறது. இதுகுறித்து நாம் சரிபார்த்த போது, பள்ளிக்கல்வித்துறை, மாவட்ட கல்வி அலுவலர்கள் அல்லது அரசு தரப்பில் இருந்து ஜனவரி 5 குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அதாவது 5-ஆம் தேதி பள்ளிகள் திறக்கும் என்ற தகவல் அரசு அறிவிப்பு அல்ல. இது சமூக ஊடகங்களில் பரவும் உறுதி செய்யப்படாத வதந்தி மட்டுமே. மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இந்த வகையான தகவல்களை நம்புவதற்கு முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மட்டுமே நம்ப வேண்டும். பள்ளி திறப்பு தொடர்பான எந்த மாற்றமும் ஏற்பட்டால், அது பள்ளிக்கல்வித்துறை மூலம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.